Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்று கேட்போமா? ஏம்மா சிந்து, 8ஆம் மாசம் என் பேத்தியாளுக்கு கல்யாணம், 5ஆம் மாசம் பிறந்துருச்சு, இன்னும் 2 மாசம் தானே இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்குது கல்யாணம், ஒண்ணுமே சொல்ல மாட்ற அப்படின்னு மாமியார் கேட்டாங்க. பதிலுக்கு சிந்து, என்னன்னு சொல்றது அத்தை, இருக்கிற சேமிப்பு நகை எல்லாத்தையும் வச்சு பார்த்தா கூட 5லேருந்து 7 லட்சம் ரூபாய் தேவைப்படுது. அதான் உங்க புள்ள பேங்க்குக்கும் ஆபீஸ்க்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, லோனு கிடைக்குமான்னு. அப்பதானே கல்யாணத்தை பண்ணணும், என்ன பண்றது அத்தை அப்படின்னு சோகமா சொன்னாங்க. மருமகளோட கவலையை கேட்ட உடனே மாமனாரும் மாமியாரும் நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டாங்க. சிந்துக்கு ஒன்றும் புரியல. பதிலுக்கு மாமியாரு, ஏம்மா சிந்து, அந்த ட்ரங்கு பெட்டியை தூக்கி போடுறேன் தூக்கி போடுறேன்னுவியே, அதை கொஞ்சம் எடுத்துட்டு வா அப்படின்னாங்க. அட, இந்த நேரத்துல எதுக்கு அந்த பெட்டியை கேட்குறாங்க அப்படின்னு ஒன்றும் புரியாம சிந்துவும் அந்த பெட்டியை தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என்ன அத்தை, பெட்டி இருக்க இருக்க ரொம்ப வெயிட் ஆகுது, உள்ளே ஏதாவது செங்கல் வச்சிருக்கீங்களா என்ன அப்படின்னு கிண்டலா சொல்லிட்டு பெட்டியை கீழே வச்சாங்க. மாமியார் தான் இடுப்புல புடவையில வச்சிருந்த அந்த சாவியை எடுத்து எடுத்து தரமா இத அப்படின்னு சாவியை கொடுத்தாங்க. திறந்தா உள்ள 2 துணி பையங்கள்ல ஏதோ கட்டி வச்சிருந்தாங்க. என்ன அத்தை இது அப்படின்னு ஒன்றும் புரியாம சிந்து கேட்டா. திறமா பைய, அப்பதானே தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் புரியாம அந்த பைய திறந்து பார்த்தா உள்ள பணம். அத்தை, என்ன அத்தை இதுல பணம் இருக்கு, அதுலயும் பணமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க மாமியாரு, ஆமாம்மா, எப்போ நீ பொம்பளை பிள்ளை பெத்தியோ நாங்க சிறுக சிறுக இருக்கிற பணத்தெல்லாம் சேர்த்து வச்சோம். மாமனாருக்கு வர அரியர் பணம் எல்லாத்தையும் போட்டோம். அப்படி சேர்த்து வச்ச சேமிப்பெல்லாம் மாமா போய் எடுத்துட்டு வந்தாரு. இது பணமா இருக்கு, அதை பைய எடு அப்படின்னு சொன்னாங்க. அதுல சலக்கு சலக்குன்னு சத்தம். ஒன்றும் புரியல சிந்துக்கு. உள்ள தங்க காசுங்க. ஆமா, காயின்ஸு. ஒவ்வொரு மாசமும் 1 கிராம்னு அவங்க சிறுக சிறுக சேர்த்த காயின்ஸு, கோல்டு காயின்ஸு எல்லாத்தையும் பார்த்தோன்னே சிந்துக்கு ஒண்ணுமே புரியல. அத்தை, உங்களோட சேமிப்புலயே உங்க பேத்தியாளுக்கு கல்யாணம் பண்ணிடலாம் போல இருக்கே அப்படின்னு சந்தோஷமா சொன்னாங்க. ஆமாங்க, இப்படிதான் சில நேரங்கள்ல ஒண்ணும் முடியாதோன்னு நினைச்ச நேரத்துல ஒரு இடத்துல இருந்து உதவி கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல.
வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். நீதிமொழிகள் 3:10. ஆமாங்க, இந்த வசனத்துல முக்கியமா ரெண்டு வார்த்தைங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற வார்த்தைங்க, நிரம்பும், புரண்டோடும். ஆமாங்க, எதெல்லாம் குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துல இந்த மாதத்துல உங்களுக்கு நிரம்புற ஒரு ஆசீர்வாதம் வரப்போகுது. அது மட்டும் இல்லைங்க, அது நிரம்பி வழிந்து புரண்டோடி போக போகுது. ஆமா, உங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் நீங்க கொடுத்து உதவுற ஆசீர்வாதம். God bless you all.